வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஸ்ரீரஞ்சனதேவி.
சரி, இன்றைக்கி யாருக்கு இதில் பர்த்டே? ரெண்டு பேர் நிற்கிறீங்க, யாருக்கு இதில் பர்த்டே?
எனக்கு.
உங்களுக்கு. சரி, எத்தனாவது பர்த்டே உங்களோட?
ஐம்பத்தொம்பது.
ஐம்பத்தி ஒன்பது. சரி, இந்த ஐம்பத்தி ஒன்பதாவது பர்த்டேக்கு உங்களுக்காக கணக்கு பரிசுகள் வந்திருக்குது, உங்களுக்காகவும் சேர்த்து வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
தம்பி.
யார்
மகன்.
எங்கே இருக்காங்க?
ஜெர்மனி.
ஜெர்மனில் இருக்காங்க. அவங்களோட பேர்?
அஜந்தா.
அஜந்தன். ஓகே, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மகள்.
மகள். மகளோட பேர்?
தர்மினி.
ஓகே, வேறு?
மகள் ராகினி.
மகள் ராகினி. அவங்க எங்கே இருக்காங்க?
ஜெர்மனி.
ஜெர்மனில் இருக்காங்க. வேறு வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? கணக்கு கிஃப்ட் வந்திருக்கியான்னு நீங்கள் சொன்ன பேருக்குள்ள எதுக்கும் வரலையே. வேறு யாராக இருக்கலாம்?
மூன்று பேரும் தான் செய்யிருக்கோம்.
மூணு பேர் தான் செஞ்சுருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒருவேளை இங்கே இருக்கிற யாராவது அனுப்பியிருக்கலாம். உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் சைட்லேருந்து யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா செய்ய மாட்டாங்களா? சகோதரங்க செஞ்சுருக்க மாட்டாங்களா?
அவரும்
ஒரு செஞ்சுருக்கலாம். சரி, நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்? அப்பா. ஓகே, வேறு? மாமா. மாமாவோட பேர்? அயந்தன். அவர் எங்கே இருக்கார்? ஜெர்மனில் இருக்கார். சரி, வேறு? அவ்வளோ பேர் தான் நீங்கள் எதிர்பார்க்குறாக்கள். சரி, அம்மாக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, அம்மாக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, உங்களோட பர்த்டேயை ஸ்வீட்டாக கொண்டாடணும்னு சொல்லி உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது. சரி, இப்போ ஒரு ஆள் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? யாரை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கும்னு சொல்லி?
மகன் தம்பியும் மருமகன் ஸ்ரீ பவனமொழியும்.
ரெண்டு பேரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அவங்களா இருக்கலாம்னு சொல்லி. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் பார்ப்போம். நீங்கள் தான் கெஸ் பண்ண போகிறீங்க, நான் சொல்ல மாட்டேன். ஓகேயா? சரி, உங்களுக்காக இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
சாரி.
சாரி வந்திருக்கா? வேறு ஏதாவது வந்திருக்கலாம். திறந்து பார்ப்போம் என்ன.
சாரி.
சரி, திறங்க. சரி, என்ன வந்திருக்கு?
சார்.
சாரி வந்திருக்கு. சரி, உங்களுக்காக அழகான சாரி வந்திருக்குது. சரி, இன்னும் இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
ஆறு.
சாரி வந்திருக்கா? எல்லாம் சாரியா வந்திருக்கு இல்லையே, சத்தம் வேறு மாதிரி கேட்குது. சரி, திறந்து பாப்போமா? இதையும் திறங்க பாப்போம்.
ஆம். ஆறு.
சரி, அடுத்ததும் சாரி வந்திருக்குது. சரி, அப்போ அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்கும் முதல் ஓகே, உங்களுக்காக வந்திருக்கு கிஃப்ட். சரியா? சரி, உங்களுக்காக வந்த பெரிய கிஃப்டாக இருக்குது. இது என்னவா இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணணும். ஓகேயா? சரி, ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? என்ன வந்திருக்கலாம்? டோல் வந்திருக்கா? நோ. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதுக்கு என்ன வந்து ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக டோல் வந்திருக்கு. சரி, நீங்கள் யார் எதிர்பார்க்குறீங்க இப்போ சொல்லுங்கள். யாராக இருக்கலாம்? அப்பா இல்லாட்டி மாமா, இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆளாக தான் இருக்கும். அப்படியா? சரி, ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கும்? இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள். அப்பாவா மாமாவா? மாமா. சரி சரி, அம்மாக்காக வந்த அடுத்த கிஃப்ட்களையும் பார்ப்போம். சரியா? ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அம்மாக்காக கணக்கு சாரிகள் வந்திருக்கு. சரியா? ஓகே, இது வரைக்கும் மூன்று சாரி வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதையும் பார்த்துட்டு யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக அதுலேயும் அழகான சாரி வந்திருக்கு. மொத்தமாக நாலு சாரி வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக கேக், சாக்லேட் பாஸ்கெட், சாரின்னு சொல்லி இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது.
ஆம்.
உங்களுக்காக டோல் வந்திருக்குது. சரி, யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரியா? உங்களுக்காக சாரி, சாக்லேட் பாஸ்கெட், அதோட கேக் வந்து அனுப்பினது வந்து ஜெர்மன்லேருந்து உங்களோட மகன் அஜந்தன். அதோட உங்களுக்காக டோல் அனுப்பினது வந்து ஜெர்மனில் இருக்க உங்களோட மாமா அஜந்தன். அதோட உங்களுக்காக மூன்று சாரியும் தனித்தனியாக மூன்று பேர் அனுப்பியிருக்காங்க. உங்களோட பேரப்புள்ள தர்ஷாலினி, அடுத்த பேரன் அச்சயன், அதோட உங்களோட மகள் தர்மினி. சரியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களோட ஐம்பத்தொம்பதாவது பர்த்டேக்கு அனுப்பியிருக்காங்க.
Thank.
பிடிச்சிருக்கா கிஃப்ட் இல்லாமல் உங்களோட? சரி, உங்களோட குடும்பம் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.